கோடை வெயிலை தப்பிக்க முடியாமல் அருவிகளை தேடி பொதுமக்கள் செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நெல்லை மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ், வணக்கம். நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் நெல்லை மணிமுத்தாறுல சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதிகமாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து சுற்றுலா பயணிகளுக்கு அருவியில் குளிக்க என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்?
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் புகழ்பெற்ற மணிமுத்தாறு அருவி என்பது உள்ளது. இந்த அருவி என்பது ஆண்டு முழுவதும் இந்த அருவியில் தண்ணீர் விழுவது வழக்கம். இந்த அருவியில் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக வருவது வழக்கமாக உள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட கனமழையின் காரணமாக அருவியில் தடுப்பு கம்பி சேதம் ஏற்பட்டதன் காரணமாக வனத்துறை சார்பில் பராமரிப்பு பணி என்பது மேற்கொள்ளப்பட்டன. இதனால் கடந்த நான்கு மாதங்களாக இந்த அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. நேற்று முன்தினம் இதற்கான பணிகள் முடிந்த பிறகு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று காலை, இன்று விடுமுறை நாள் என்பதன் காரணமாக இன்று காலையிலிருந்து சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக மணிமுத்தாறு அருவியில் குவிந்தவன உள்ளார்கள். தங்கள் குழந்தைகளை கூட அங்கு சுற்றுலா பயணிகளில் பெண்கள் மற்றும் ஆண்கள் என அனைத்துவரும் தங்கள் கூட்டம் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மணிமுத்தாறில் உள்ள வன சோதனை சாவடியில் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் இன்று காலையிலிருந்தே தங்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அந்த பகுதிக்கு வருவதன் காரணமாக அந்த மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் வரிசையில் நின்று நிற்கக்கூடிய இதை நாம் நேரடியாகவே பார்க்கிறோம். அந்த அளவிற்கு பொதுமக்களின் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. இன்று விடுமுறை நாள் என்பதன் காரணமாகவும் மிக அதிகமான கூட்டம் காலையிலிருந்தே வந்து கொண்டிருக்கிறார்கள். கோடை காலங்களில் தற்போது நெல்லை மாவட்டத்தில் வெயில் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக இன்று தற்போது விடுமுறை நாள் என்பதன் காரணமாக Tirunelveli மாவட்டம் மட்டுமில்லாமல் பிற மாவட்டங்களில் இருந்தும் வெளி மா வெளி மாநிலத்திலிருந்தும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. ஏனென்றால் குற்றாலத்தில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்களில் மட்டும்தான் சீசன் என்பது இருக்கும். மணிமுத்தாறு அருவியில் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் ஆண்டு முழுவதும் இந்த தண்ணீர் விழுவதன் காரணமாக இந்த கூட்டங்கள் மிக அதிகமாக காணப்படுகின்றன. இருப்பினும் வனத்துறையினர் சார்பாக நீண்ட வரிசையில் நிற்கக்கூடிய வாகனங்களை விரைந்து அவர்கள் சோதனை நடத்தி அவர்களை உடனடியாக மணிமுத்தாறு அருவியில் குளிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் சுற்றுலா பயணிகள் தங்கள் கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.